பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லை தானே. பொன்னால் பின்னி அழகுற அமைக்கப்பட்ட திருச்சடை என்று வழுத்தும்படியாக பின்னால் விளங்கும் சடையுடன் வீற்றிருந்து அருள்பவன். அவன் திருப்பேர் நந்தியங் கடவுள் என்று சொல்லப்படும். அடியேனால் தொழப்படும் எம் தலைவன். அத்தகைய சிவன் யாரையும் தொழுவான் அல்லன். எல்லாரும் அவனையே தொழுவர். அதனால் தன்னால் தொழப்படுவார் இல்லை என்று அருளினர். இது பற்றியே செந்தரியா கையானை என்னும் செந்தமிழ் சிறப்பு திருமறை முடிவும் அருளிற்று என்க. திருச்சிற்றம்பலம்.